வணக்கம் நேயர்களே. நம் அண்டை நாடான வங்கதேசத்தில் அரசியல் ரீதியான பல்வேறு மாற்றங்கள், அது அந்த நாட்டை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயமா? நிச்சயமாக இந்தியாவிலும் அதன் தாக்கம் பெரிய அளவில் இருக்கும். உதா இந்த இப்போ இந்த கலவரங்கள் வங்கதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா சமீபத்தில் தான் அவர் ஆட்சியை மூணாவது முறையாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த தேர்ந்தெடுத்த ஆட்சியை ஒப்புக்கொள்ள மனமில்லாத எதிர்க்கட்சிகளும் அதே சமயம் ஒரு கோரிக்கை, அது மாணவர் அமைப்பு ஒரு கோரிக்கை, அதில் ஓரளவு நியாயம் கூட இருக்கலாம். ஏன்னா இந்த வங்கதேசம் தோன்றுவதற்காக பாடுபட்ட அந்த தியாகிகளுடைய வம்சாவளிக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு என்று இருந்தது. அதை நீக்கச் சொல்லி அவர்கள் வலியுறுத்தி போராடினார்கள். அது ரைட்டு, அதை அவர்கள் நீக்கியும் விட்டார்கள். என்ன நீக்கின பிறகும் திரும்பவும் தீவிரமடைய வேண்டிய அவசியம் என்ன? இங்கேதான் விஷயம். எப்போதுமே இந்த இஸ்லாமிய நாடுகளில் எல்லாம் எந்த நாடுனாலும் எடுத்து பார்த்துக்கங்க, சப்பக்கட்டு கட்ட முடியாது. ஏன்னா அதாவது இப்போ ஆர்ப்பாட்டங்கள் இல்லை பொது கிளர்ச்சி என்று நடக்கும். ஆனால் அங்கே உண்மையிலே மிதவாதிகளாக இருப்பவர்களுடைய கை தாழ்ந்து போய் அடிப்படைவாதிகளின் கைகள் தான் உயர்ந்துவிடும். அதுதான் அனைத்து இஸ்லாமிய நாடுகளிலும் நடந்து கொண்டிருக்கும் விஷயம். இங்கும் அதுதான். மிதவாதிகள் நடுநிலையாளர்களுடைய கையை விட அவர்கள் சாதாரண கிளர்ச்சிகளில் ஈடுபட்டவர்கள் இதையெல்லாம் நினைக்கவில்லை மாணவர்கள். ஆனால் அதன் அதனை பயன்படுத்தி கொண்ட அடி அடிப்படைவாதிகள், குறிப்பாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இயங்கிய சில இயக்கங்கள், சீனாவின் மறைமுக தூண்டுதல், பணம் போன்றவற்றை பெற்றுக்கொண்டு இதில் பெருமளவு இறங்கி கலவரத்தை தூண்டியிருக்கின்றன. நீங்கள் இடஒதுக்கீடுக்காக போராடுகிறீர்கள் என்றால் கலவரம் செய்ய வேண்டிய அவர்கள் இடஒதுக்கீடை வாபஸ் பெற்றுவிட்டார். ஷேக் ஹசீனாவும் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் உயிருக்கு பயந்து. இதில் கலவரம் செய்வதற்கு என்ன வந்தது? நீங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார், பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அப்போ வந்து அந்த அடிப்படைவாதிகள் இதை பயன்படுத்தி கொண்டு யாருடைய கடைகள், பொதுவான அந்த அவாமி லீக், அந்த ஹசீனாவின் கட்சியினரது உடைமைகளை சேதப்படுத்தி இருக்கிறார்கள். அது கூட அந்த ஆளுங்கட்சி மீதான கோபம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எந்த விதத்திலும் சம்மதப்படாத இந்தியர்களின் கடைகளும் இந்துக்களின் கோவில்களும் ஏன் இடிக்கப்பட வேண்டும்? பல இந்தியர்கள் ஏன் கொல்லப்பட வேண்டும்? புரிகிறதா? இதன் பின்னணியில் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் நோக்கம் என்னவென்று.
ஏற்கனவே பல கோடி இந்துக்கள் இந்த சுதந்திரம் பெற்ற பிறகே மெல்ல மெல்ல இந்தியாவுக்குள் வந்து விட்டார்கள். அங்கே வாழ முடியாது நம்மளால் ஏன்னா இவர்களுடைய அதே மாதிரி வருடா வருடம் அங்கு இந்துக்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி இங்கே இருக்க எந்த மதச்சார்பற்றன்னு சொல்லிக்க வரக்கூடிய எந்த நாயும் பேசாது. இங்கே என்ன பூரா போலி மதச்சார்பை தான் இந்தியாவில். இப்போ அதை கடந்ததை பேச வேணாம். இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கே இந்த அவலம் எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குல்ல. இந்தியா கூட்டணி கட்சியினர்களுடைய வாயில் எண்ணத்தை வச்சுருக்காங்க. ஸோ பேச முடியாத அளவுக்கு ஏதாவது உள்ளே போய் இறங்கிருச்சா அவங்க வாயில எல்லாம்? கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்க வேண்டாமா? உங்கள் பிரச்சனை என்பது வேறு. சம்பந்தமற்ற இந்துக்களின் வீடுகளை, கடைகளை, கோவில்களை ஏன் சூறையாடுகிறீர்கள்? இந்த மத அடிப்படைவாதத்தை கண்டிக்கிறோம் என்று பேசியிருக்க வேண்டும் அல்லவா? வாயை திறக்க மாட்டார்கள். அதே இது இங்கே இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு இந்து அடிப்படைவாதியால் இஸ்லாமியர் இரண்டு பேர் தாக்கப்பட்டால் உடனே கூக்குரல் இந்தியா முழுக்க இந்த இந்தியா கூட்டணி ஒப்பாரி ஓலமிட்டு கூ கூவி அழுவார்கள். அதுக்கு மதவாதம் என்பார்கள், நாங்கள் மத சார்பின்மைவாதி என்பார்கள். அந்த மதச்சார்பின்மைவாதிகள் இன்று எங்கே போனார்கள்? இந்த அயோக்கியர்கள் என்றுதான். ஆம், சரித்திரத்தை சரியாக உண்மையான போ மதச்சார்பின்மைவாதிகள் என்றால் எதையும் சரியாக நோக்க வேண்டும். இந்த கண்ணுக்கு ஒரு பார்வையும் அந்த கண்ணுக்கு ஒரு பார்வையும் பார்ப்பவன் எப்படி உண்மையான மதச்சார்பின்மைவாதியாக இருக்க முடியும்? சரி, இதில் இந்த இந்தியா கூட்டணி தான் இந்த அவங்களுடைய இது போலி மதச்சார்பின்மை தான், கயவர்கள் தான். அதனால் அவர்கள் வாயை திறக்கலை. சரி, இப்போ இதில் இன்னொன்று நே நேற்று பார்த்தேன். ஒரு பத்திரிகையாளர், ஒரு அவர் இஸ்லாமியர், அவர் தி டிபேட் என்ற ஒருக்கு பேட்டி அளிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த கலவரத்திற்கு, இந்த இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு காரணம் என்ன சொல்கிறார் என்றால், ஹசீனாவிற்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்து விட்டது, அதனால் அவர்களது கோபம் இந்தியர்கள் மீது திரும்பியது, அதனால் பாகிஸ்தானில் இது வங்கதேசத்தில் வாழக்கூடிய இந்தியர்களை என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. அங்கே வாழும் இந்துக்கள் பிரிவினைக்கு முன்பிருந்தே அங்கே வாழக்கூடியவர்கள், அதற்கு பின் யாரும் குடியேறவில்லை, அங்கிருந்து வெளியேறித்தான் வந்திருக்கிறார்கள். அங்குள்ள கொடுமைகள் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் அச்சுறுத்தல் தாங்காமல் எழுபது வருடமாக வெளியே தான் வந்திருக்காங்களோ ஒழிய புதிதாக இந்துக்கள் யாரும் வங்கதேசத்துக்குள்ளே போகலை. போயிருக்காங்கன்னா படிப்பதற்கு போனவர்கள் தற்காலிக. அதே மாதிரி சிலர் தொழிலுக்காக தற்காலிகம் தான், டெம்பரவரி. இந்த டெக்ஸ்டைல் ஃபீல்ட்லேயே போயிருக்காங்க, டெம்பரவரி தான், போவாங்க வருவாங்களே ஒழிய அங்கே யாரும் இருக்கிறது இல்லை. என்ன படிப்பு போனவர்களும் படிக்க போவா, படிப்பு முடிஞ்சு வந்துடுவாங்க. இதுதான் இருந்தது. அது பத்து பதினெட்டாயிரம் பேர். ஆனால் ஒரு கோடி பேர் இந்துக்கள் அங்கு வாழ்கின்றார்கள் என்றால் அவர்கள் அந்த வங்கதேசத்தின் பூர்வ குடிகள். ஆனால் அவர் அந்த பத்திரிகையாளருடைய வக்கர புத்தியை பார்த்தீர்களா? இந்தி இந்தியா ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் அங்கே உள்ள இந்தியர்கள் மீது இவர்களுடைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோபம் திரும்பி விட்டதாம். அப்போ அந்த பத்திரிகையாளர் உள்பட இங்கே வாழ்பவர் அனைவரும் பாகிஸ்தானியர்கள் என்று தானே அவர் ஒத்துக்கொள்கிறார். அப்போ அர்த்தம் அப்படித்தானே? இங்கே வாழும் இஸ்லாமியர் அனைவரும் பாகிஸ்தானியர் அந்த பத்திரிகையாளர் கூற்றுப்படி. அந்த பத்திரிகையாளர் அப்படித்தானே சொல்கிறாரு. அங்கே வாழக்கூடிய இந்துக்கள் பூரா இந்திய வம்சாவளியினரான். வம்சாவளி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அங்கே வாழக்கூடிய ப இந்துக்கள் எல்லாம் இந்திய வம்சாவளியர் என்றால் இங்கு வாழக்கூடிய இஸ்லாமியர் அந்த பத்திரிகையாளர் உட்பட அவர்கள் எல்லாம் யார்? பாகிஸ்தான் வம்சாவளியினர். அப்படித்தானே கூறணும். அந்தால் இந்த உண்மையை இப்படிலாம் வரும்னு கூட நினச்சிருக்க மாட்டான். காரணம், அவர்கள் ஒவ்வொருவர் உள்ளும் என்னதான் பெரிய பத்திரிகையாளர் மேதாவினாலும் அந்த பிற்போக்குவாதம் மனதிற்குள் இருந்து வெளியே வந்து விடுகிறது அல்லவா? இதை நான் சொல்லலை, எது இந்த வாதத்தை நான் சொல்லலை, அவர் சொன்ன வாதத்திற்கு பதில் அதுதானே, அப்படித்தானே வரும் அவர் சொன்ன வாதம். நம்ம அந்த மாதிரி என்ன இங்கே வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தான் வழி வந்தவர்கள் என்று சொல்ல மாட்டான், நம்ம சொல்ல மாட்டான். ஆனால் அவர் சொல்லுவதன் அர்த்தம் அப்படித்தான் ஆகிவிடுகிறது. இதுதான் அவர்களுடைய ஒரு உளவியலாக அவர்கள் மனம் மனத்தில் என்ன இருக்கிறதோ அதுதானே வெளியே அப்பப்போ வெளியே வந்துடும். அவர் ஒரு பிரபல பத்திரிகையாளர் தான், அவர் வாயிலிருந்து அது வருகிறதுனா அவர் உள்ளத்தில் அது இருக்கிறது, அதுதான் வருது. அவர்கள் அப்போ எந்த நினைப்பில் இந்த இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் வாயிலிருந்தே வெளிப்படுத்தியுள்ளார் அந்த பேட்டியில். ஏன்னா சரி, அது இருக்கட்டும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த இல்லாம் இந்த மாதிரி பல அவங்களுக்கு அவலங்களுக்கு காரணம் இப்படிலாம் நினைக்கிறப்ப தான். ஏன்னா வந்து ஒரு காலத்திற்கு நிச்சயம் நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், மூன்றாம் உலகப் போர் என்று ஒன்று மையம் கொள்ளப்போது தெற்காசியாவையும் மத்திய கிழக்காசியா இருந்த பகுதியை தான் மையம் கொண்டு வரப்போகிறது. முதல் இரண்டு உலகப் போர்களில் இந்தியாவிற்கான களம் எதுவும் இல்லை, பாதிப்பும் இல்லை. ஆனால் மூன்றாம் உலகப் போர் ஒன்று வரப்போவதற்கான புள்ளியை விதைத்துவிட்டு சென்ற ஒரு முட்டாள் தலைவன் நம் தேசத்தின் தலைவனாக இருந்தான். அந்த முட்டாள் செய்த காரியத்தால் தான், அந்த முட்டாள் செய்த பாரபட்சமான பிரிவினையினால்தான் இன்று நாம் இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். என்ன ஏறக்குறைய அது எதிர்காலம் எதை நோக்கி என்றால் நிச்சயம் மூன்றாம் உலக உடனே வந்துடாது. அதெல்லாம் இன்னும் ஐம்பது வருஷம் ஆகலாம், நூறு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் நிச்சயம் மூன்றாம் உலகப் போர் ஒரு நாள் வரும். அதனுடைய மையக்களம் இதுதான். மத்திய கிழக்காசியாவிலேருந்து தெற்காசியா, இதுதான் மையக்களமாக இருக்கும். அதற்கான விதையை ஊன்றிவிட்டு சென்ற நபர் தான் நான் நம் நாட்டில் தோன்றிய ஒரு முட்டாள் தலைவன். என்ன, அதை பல முறை வந்தால் பேரை சொல்லிட்டேன், பேரை சொல்லக்கூட கேவலமாக இருக்குது. என்ன என்ன காரணம், அன்று இந்தியர்களும் பெரும்பகுதி முட்டாள்களாக இருக்க போய் தானே ஒரு முட்டாளை இந்த நாட்டின் உயர்ந்த தலைவராக நம்பி அந்த ஆள் சொன்ன கேடு கெட்டதை பூரா பின்பற்றி இன்று இந்த இழிநிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் இவ்வளோ சொல்கிறேன்னா என்னமோ நீங்கள் நினச்சிடாதீங்க. ஆ ஏற்கனவே பாகிஸ்தானால் எவ்வளவு ஆபத்துக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம் இந்தியா என்பது அனைவருக்கும் தெரியும். ஏன்னா தெற்க இருக்கிற இலங்கை அது வேற, அது கூட மத ரீதியானது இல்லை. அது வந்து ஆனாலும் அதுவும் சற்று நமக்கு இப்போ ஆபத்தாக மாதிரி இருக்குது. ஆனால் வடக்கே சீனா சொல்ல தேவையில்லை. இப்போ நட்பு நாடாக இருந்த ஒன்றையும் நமக்கு விரோதமான போக்குக்கு மாற்றும் வாய்ப்புகள் நிறைய உள்ளன, நிறைய உள்ளன. என்ன நிச்சயம் அடுத்து இன்று அவர் ஒரு நல்ல புகழ்பெற்ற பேராசிரியர், பொருளாதார நிபுணர், அவர் ஆட்சி செய்தால் நன்றாகத்தான் நடுநிலையோடு இருக்கும். ஆனால் அந்த அடிப்படைவாதிகள் தங்களுக்கு கவசமாக அவரை தற்காலிகமாக நியமிக்கின்றனர். ஒரு ஆறு மாதத்தில் எலெக்ஷன் ஏதோ ஒன்று வச்சு என்ன கலிதாஜியாக தான் வரப்போகிறாரு. அவர் பியூர்லி சைனா அண்டு பாகிஸ்தானுடைய தீவிர ஆதரவாளர். அவர் யாருக்கு ஆதரவாளராக இருந்தாலும் இந்தியாவிற்கு எதிரான விஷயங்களில் ஈடுபடுவார் நிச்சயம். அது மட்டுமல்ல, இந்த ஏற்கனவே நீங்கள் இந்த த இந்தியாவில் இப்போ வங்கதேசத்தவர் ஏன் நிறைய பேர் இந்த ஐ ஐஎ இந்த ஐஎஸ்ஐ இந்த இயக்கங்களில் இங்கே தீவிரவாத செயல்களை இந்தியாவிற்குள் செய்வதற்கென்று வந்து பிடிபட்ட கேஸ் எல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நானே படிச்சிருக்கேன். எப்படி வங்கதே பாகிஸ்தான்லேருந்து தான் இங்கே தீவிரவாதத்துக்கு வரல, வங்கதேசத்திலிருந்து இங்கே இந்தியாவில் தீவிரவாதத்தை பெருக்கவும் தீவிரவாத செயலை செய்யவும் வந்து கொண்டிருக்கிறார். இப்போ ப பிழைக்கிறதுக்குன்னு ஊடுருவி இருக்கான், பிழைக்கிறதுக்குன்னு ஊடுருவன் பிழைக்கிறவன் தான். அதில் ஒரு சிறு பகுதி தீவிரவாத செயல்களுக்கும் ஐஎஸ்ஐ இயக்கத்தின் சார்பாகவும் இங்கே அடிப்படைவாத இயக்கத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கிறான். அதுதான் அப்பட்டமான உண்மை. என்ன ஆக இப்போவே இப்படி இருக்கிறப்ப இனி அது இந்தியாவிற்கு இப்போ நட்பு நாடாக இருக்கிறப்ப இந்த விஷயம் நடக்குது. காரணம் அங்குள்ள அந்த அடிப்படைவாதிகள். இனி அது நமக்கு எதிரான நாடாக மாறும் பொழுது ஏன்னா எல்லையை நீண்ட தூரம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பகுதி, சிக்கலான எல்லை, பாகிஸ்தான் எல்லை கூட ஒரு தடுக்கக்கூடிய பகுதி. இதன் பகுதிகள் மலைப்பகுதி, ஆறு, அது இதுன்னு நீண்ட நெடிய எல்லை, மிகவும் சிக்கலான எல்லை. அதனால்தான் பிஎஸ்எஃப் பாதுகாப்பு படைகளை மீறி படைகளை மீறி ஏறக்குறைய நாற்பது ஐம்பது லட்சத்திற்கு மேல் ஊடுருவ முறைகேடாக ஊரு ஊடுருவி உள்ளனர் இன்றைய நிலவில் வங்கதேசத்தவர். அது என்று இருந்தாலும் மிக பெரும் ஆபத்தாகத்தான் இந்த இந்தியாவிற்கு முடியும். ஏன்னா அதை அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தீர்க்கமாக கணிக்கிறவனுக்குத்தான் நிகழ்காலம் என்ன, நடந்தது என்ன, நிகழ்காலம் என்ன, எதிர்காலம் என்ன என்று கணிக்க தெரிந்தவனுக்குத்தான் இதெல்லாம் தெரியும். மற்றவர்களுக்கெல்லாம் இது ஏதோ கிறுக்க பேசுகிற மாதிரி இது கூட தெரியலாம். ஆனால் உண்மைகள் இதுதான். நிச்சயம் மூன்றாம் உலகப்போர் என்று வருவதற்கான மையக்கரு இங்கு மத்திய கிழக்கு ஆசியாவும் தெற்காசியாவும் தான். அதில் ஒரு பெரிய மையப்புள்ளியாக இருக்க போவது இந்தியாவின் பிரச்சனைகளும் தான். ரைட்டு, சரி, அது இனி நடக்க போகிறது என்றைக்கோ அது நடக்கும். ஆனால் இன்றைக்கு இதனுடைய விளைவுகள், இந்த இந்த நடந்திருக்கிற கிளர்ச்சி, இந்த ஆட்சி மாற்றங்கள் விளைவுகள் வங்கதேசத்து இப்போ உண்மையிலே டெக்ஸ்டைல் இதெல்லாம் நல்ல வளர்ச்சி வங்கதேசம். ஆனால் அதனுடைய வளர்ச்சி பின்னோக்கி செல்லப்படும். காரணம், எங்கே கலவரங்கள் இதெல்லாம் நடக்குதோ அந்த நாட்டுக்கு டூரிஸ்ட் வர்றது குறைஞ்சு போகும். அதே மாதிரி தொழில் முதலீடும் குறைந்து போகும். இந்த நாட்டின் பொருட்களை வாங்குபவர்களும் பெரும்பகுதி அதை வித்ட்ரா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பொருளாதாரம் இப்போ இங்கே அங்கே இருக்கிறது வேலை வாய்ப்பு தான். ஏன்னா ம மக்கள் தொகை பெருக்கம் அதிகம். ஏன்னா ஒவ்வொருத்தனும் அஞ்சு குழந்தை பத்து குழந்தைன்னு பெற்று பார்த்தா அதுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்? எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஆடு மாடு மாதிரி அந்த ஏகப்பட்ட மக்கள் தொகை பெருக்கம்தான் அவர்களை வேலை வாய்ப்பு இன்மைக்கு தள்ளி இருக்கிறது. அது பிரச்சனை. ஆனால் வேலைவாய்ப்பு இன்மை. ஆனால் இன்று கலவரம் நடந்து இப்படிலாம் என்ன பேருடைய விளைவு பொருளாதாரமே இலங்கையை போல, ஆப்கானை போல, பாகிஸ்தான் பாகிஸ்தான் இன்றைக்கி என்ன பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் பிச்சை எடுத்துனும் தீவிரவாதத்தை கைவிடேல், அதை மட்டும் தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாகிஸ்தான் திவாலாகிற நிலைமையில் பிச்சை எடுத்தாலும் அதுதான் அந்த திருக்கு அந்த பழமொழி தான், பிச்சை எடுக்கணும் தீவிரவாதம் கைவிடல்னு அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். காரணம் அந்த அடிப்படைவாத குழுக்கள். அதே தான் இங்கேயும் எதிர்காலம் வங்கதேசத்திற்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவை தரும். அதே சமயம் இந்த அடிப்படைவாத குழுக்கள் எப்படி பாகிஸ்தானில் எத்தனை குழு இருக்குது, அது மாதிரி இந்த குழுக்களின் கை ஓங்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதே மாதிரி இந்தியாவிற்கு அதனால் பல்வேறு பாதிப்புகள் வரும். விஷப்பாம்புகளுக்கு பால் ஊற்றி வளர்த்தீர்கள் அல்லவா?
என்னதான் நீங்கள் அந்த பால் ஊற்றி வளர்த்ததில் நல்ல பாம்புகள் நினைத்து வளர்த்துருப்பீங்க. ஆனால் அதில் உள்ள விஷப்பாம்புகள் வளர்த்ததன் விளைவு பலனை இந்தியா அடையத்தான் வேண்டியிருக்கும். அப்பாவி இந்துக்களை இப்பொழுதும் இதற்கு தீர்க்கமான தீர்வு, இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்கலாம், சாத்தியப்படுத்த முடியும். மனிதன் நினைத்தால் முடியாதில்லை. நிச்சயம் இந்துக்கள் இனி எதிர்காலம் அங்கே பாதுகாப்பாக இருக்காது. ஒரே நாளில் இதாயிராது, படிப்படியாக. எப்படி பாகிஸ்தானில் முற்றா இருபது பெர்சன்ட் இருந்தவனை ரெண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே வங்காளதேசத்துலேயும் அது நடந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் ஒரு ஒரு கோடி இருக்காங்க. ஆனால் அவர்களும் இன்னும் ஒரு பத்து இருபது வருடங்கள் முற்றாக ஒழிக்கப்படுவார்கள். அதற்கு ஒரே தீர்வு, இந்தியா வர விரும்பும் இந்துக்கள் அனைவருக்கும் இந்திய குடியுரிமையை கொடுத்து இந்தியா பெற்றுக்கொள்வது தான் அந்த அப்பாவி. ஏன்னா பிரிவினை அவனா கேட்டான், அவன் மீது நீங்கள் திணித்தீர்கள். அதற்கு அவன் அந்த பாவிய பாவம் என்ன செய்வான்? ஆக அந்த இந்த இந்த தேசத்தின் தந்தைகள் என்று கூறிக்கொண்டு அடுத்தவன் வாழ்வில் விளையாடிவிட்டு சென்று விட்ட அந்த முட்டாள்களால் இன்று அவன் பாதிக்கப்படுகிறான். அப்போ அவன் வந்து அவனுக்கு பாதுகாப்பாக வாழணும்னா இந்தியா வர விரும்பினால் நிச்சயம் பாதி பேருக்கு மேலே விரும்புவான். விரும்புவரை படிப்படியாக இந்தியாவிற்குள் இந்திய குடியுரிமையை கொடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாற்பது முதல் ஐம்பது லட்சம்ங்கிறாருங்க, கோடி வரைக்கும் கூட இருக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு அம்மா வெஸ்ட் பெங்காலில் அவங்க ஓட்டை வாங்கி ஜெயிக்கணுங்கிறதுக்காக அந்த தேச விரோத செயலில் அந்த கொடுங்கோல் கொடுங்கோல் ஆட்சியை புரியும் அந்த அந்த பெண்மணி அதை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதனால் ஏன்னா சட்டவிரோத மேற்கு வங்காளம் மட்டும் இல்லை, அங்கே உள்ளே நுழையிறாங்க, அப்படியே ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே பீகார் எல்லாத்துலேயும் உட்காந்து, ஏன் தமிழ்நாட்டிலே இப்போ பிடிபட்டாங்கல்ல, ஐஎஸ்ஐ ஏதோ தீவிரவாத இயக்கத்துக்கு வங்கதேசத்துக்காரனை பிடிச்சிட்டு போனாங்கல்ல. ஏன்னா நீயா ஏன்னா ஆகை பரவி இந்தியா முழுக்க உட்காந்துட்டானுங்க. அதில் பிழைக்க வந்தவன் வேறு, அது ரகம். ஆனால் தீவிரவாத குழுக்களும் வர்றான். ஆனால் ஒட்டு மொத்தமாக இப்போ பிழைக்க வந்தவனுக்கு இங்கே என்ன வேலை? அங்கே இந்துக்களை விரட்டி விட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இங்கே அவன் வந்து திரும்ப ஒரு காலத்தில் இது என்ன நடக்கும்? எதிர்காலத்தில் இந்தியாவில் இந்துக்கள் விரட்டி எடுக்கப்படுவார்கள். இது வந்து சும்மா துவேச பேச்செல்லாம் இல்லை. ஐம்பது வருஷம் ஆனால் நடக்க போகிறது அதுதான். எழுதி வேணால் வச்சுக்கிறேங்க. இன்று நான் இது நீங்கள் நினைக்கலாம், நான் கிறுக்குன்னு கூட நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் தடுக்கப்படாவிட்டால் நிச்சயம் எதிர்காலத்தில் இந்துக்கள் இந்தியாவில் துரத்தப்படும் நிலை வரும். அதை தடுக்க வேண்டுமென்றால் அங்குள்ள இந்துக்கள் வரவழைக்கிறவனுக்கு இங்கே இந்தியாவை கொடுத்து தரணும். இங்கே இருக்கிற வங்கதேசத்தவர் ஒரு கோடிக்கு இருக்காங்க, எல்லாத்தையும் கரெக்டாக அடையாளம் கண்டு அப்புறப்படுத்தி வங்கதேசத்திற்குள் தள்ளிவிட வேண்டும். ஏன்னா சட்டவிரோத ஏன் அங்கே வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மீண்டும் ஒரு பிரிவினை ஏற்படுத்தவா? அதை நோக்கித்தானே க களம் நகரும். ஏன்னா அங்கே பாகிஸ்தானில் அடித்து ஜோலியை முடிச்சிட்டானுங்க, இப்போ இது வங்கதேசத்தில் முடித்து தள்ளிட்டு இருக்கானுங்க. பிறகு இங்கே அவன் அதிகமாக வந்தால் இங்கே அதைத்தானே செய்வான். அப்போ இந்துக்கள் நாடற்ற அகதிகளாக எதிர்காலத்தில் மாறுவார்கள். இது நடக்கும். ஏன்னா இந்த அரசியலை இப்படி இல்லாமல் என்ன, இதற்கெல்லாம் மதச்சார்பற்றவாதிகள் என்று கூறிக்கொண்டு திரியும் முட்டாள்கள், இந்திய முட்டாள்கள் இந்தியாவின் எதிர்காலத்தையே அடமானம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் தெரிந்து செய்கிறார்களா இல்லது வாக்கு பிச்சைக்காக செய்கிறார்களா என்பது புரியவில்லை. ஆனால் இதை இந்த சீர்திருத்தத்தை செய்யவில்லை என்றால் எதிர்கால இந்தியாவிற்கு ஆபத்து தான். இந்த எக்ஸ்சேஞ்ச் இந்துக்கள் வர்றவனுக்கு இங்கே கொடுத்துரு, இங்கே இருக்கிற சட்டவிரோத, நான் ஒன்றும் உண்மையான முஸ்லீமை வெளியேற்ற சொல்லலை, இங்கே இருக்கிற முஸ்லீமை சொல்லலை, சட்டவிரோத குடியேறிகளான வங்கதேச இஸ்லாமியரை வெளியேற்றி விடு. ஏன்னா அன்னைக்கு அந்த எழுபத்தி ஒன்றுலேயே ஏகப்பட்ட வேற உள்ளே வாங்கி சரின்னு அனுதாபம். அதைத்தான் நான் சொன்னேன், பாம்புக்கு பால் வார்த்தால் பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று. ஏன்னா பாவம் யாரிடம் பார்க்க வேண்டும், யாரிடம் பார்க்கக்கூடாது என்று அனுபவ வாழ்வில் அனைவரும் அன்றாடம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏன்னா யாரிடம் பார்க்க வேண்டுமோ அங்கு தான் பார்க்கணும், பார்க்கக்கூடாதவர்களிடம் பார்க்கவே கூடாது. அதுதான் தனி மனிதனாகட்டும் சமூகமாகட்டும் ஒரு நாடாகட்டும் எதாக இருந்தாலும் அதுதான். ஏன்னா அதனால் இப்போ செய்ய வேண்டியது இதுதான் முக்கியம். இங்கே வரக்கூடிய அந்த பாவப்பட்ட இந்துக்களுக்கு பரி இங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய வங்காளதேச முறைகேடாக குடியேறிய சுமார் ஒரு கோடி பேர் இருக்காங்க. இவங்களை எல்லாம் கண்டுபிடித்து கட்டாயம் வெளியேற்றி வெளியே அனுப்பிட வேண்டும் வங்கதேசத்திற்குள். இதை செய்தால்தான் எதிர்கால இந்தியாவிற்கான அபாயங்கள் சற்று குறையும். இதை செய்யலைன்னா கஷ்டம்தான். ஏன்னா அதான் சொன்னேனே, இந்துக்கள் ஒரு நாளைக்கு இந்தியாவில் விரட்டி அடிக்கப்படும் சூழ்நிலையும் வரும். ஏன்னா சரி, உண்மைகள் கசக்கும், ஆனால் உண்மைகள் உண்மைகள் தான். வணக்கம் நேயர்களே.